ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். மீனராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் மூன்றிலே இருக்கின்றார். ராசியிலே ராகு கேதுவுடன் 3 8 கூடிய சுக்கிரனும் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு ஏற்கனவே விரயசனி நடந்து கொண்டிருக்கிறது. ராசிநாதன் மூன்றில் மறைவு, 8 கூடிய சுக்கிரனுடைய நீச்ச பார்வை என்பதனால் இளையவர்களும் சரி மூத்தவர்களும் சரி உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். உணவு பழக்க வழக்கங்களும் சரி, வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் சரி மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் ராசிநாதன் மூன்றிலே இருந்தாலும் அவர் பார்வைகள் மூலமாக பல விதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். அவர் உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய சாரத்தில் நின்று நவாம்சத்தில் அவர் விருச்சிகத்தில் இருப்பதினால் உங்களுடைய அடிப்படை ஒன்றாம் எட்டு பலமான தர்ம கர்மாதி யோகம் உள்ளுக்குள்ளே கனெக்ட் ஆகின்றது. அதாவது செவ்வாயும் குருவும் உள்ளுக்குள் தொடர்பு ஏற்படுவதனால் ஒன்றாம் எட்டு பலன்களான அடிப்படை பலமான மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கு குறைவு இருக்காது. ஆனாலும் உடல் நலத்தில் பிரச்சனையோ மனப்பிரச்சனையோ அல்லது பொருளாதார தட்டுப்பாடுகளோ உங்கள் மனதை பல வகையில் வருத்தங்கள் வாட்டிக்கொண்டிருக்கும். அது மிக விரைவில் தீர்வதற்குண்டான வழியும் வாய்ப்புகளும் வரக்கூடிய மாதங்களில் கட்டாயம் கிடைக்கும் என்பது தெளிவு. நீங்கள் உடல் விஷயத்திலும் பண விஷயத்திலும் கட்டாயம் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதே ஒன்றாம் எட்டு பலன்கள் தெரிவிக்கின்றன. 18ஆம் தேதிக்கு பிறகு நீச சுக்கிரனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு விலகும். அப்போது நிலைமை கட்டாயம் சீராகும். உடல் ஆரோக்கியம் சற்று மேம்படும் என்பது உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் நாளிலே இருக்கின்றார். நாளிலே இருந்து அவர் 10ஆம் வீட்டை பார்ப்பதினால் தர்ம கர்மா யோகம் உண்டாகிறது. செவ்வாய் குரு வீட்டை பார்ப்பதினாலும் செவ்வாய் வீட்டை குரு பார்க்கின்றார், குருவினுடைய வீட்டை செவ்வாய் பார்க்கிறார் என்பது அதுவும் ஒரு தர்ம கர்மாதி யோகம்தான். அதனால் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். அதே வேளையில் 2ஆம் வீட்டை 12இல் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்வதனால் குடும்பத்திலும் பிரச்சனை, பொருளாதார நலிவு, சங்கடங்கள், தேவையற்ற வம்பு வழக்குகள், நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்களை தேடி வருகின்ற சங்கடங்கள் எல்லாம் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். கூடுமான அளவுக்கு நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். வார்த்தை விஷயங்களிலும் பொறுமையும் அமைதியும் கட்டாயம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற பிரச்சனைகள் உங்களாலே உங்களுடைய சொல்லாலே வரும் என்பதில் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் உங்கள் குடும்ப விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தலையிட நீங்கள் ஒப்புதல் கூடாது. நீங்களும் மற்ற விஷயங்கள் தலையிடக்கூடாது. யாருக்கும் எந்த காரணத்துக்காகவும் பண விஷயம் மட்டும் இல்லாமல் எந்த விஷயத்திலும் வாக்குறுதியை நீங்கள் கொடுக்கக்கூடாது. வாக்குறுதி கொடுத்தால் சனியினுடைய பார்வையால் அந்த வாக்குறுதியை உங்களால் நிறைவேற்ற முடியாது. அதனால் உங்களுக்கு தான் பல விதமான சங்கடங்கள் வரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்காக நீங்கள் எந்த காரணத்தை மட்டும் தலையிட்டவே கூடாது என்பதில் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 7 நீசமடைந்து குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குகின்றார்.
இளையவர்கள் மூலமாக செவ்வாய் சகோதரக்காரன் பார்க்கின்ற காரணத்தினால் இளையவர்கள் மூலமாக முழு ஒத்துழைப்பு ஆதரவு இருக்கும். அவர் நீசமடைந்திருப்பதால் அவர்களுக்காக சுபவீரங்களும் நீங்கள் செய்யக்கூடியது இருக்கும். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். பயணங்களும் உண்டாகும். ஒரு சில பயணங்கள் வெற்றி பயணங்களாகவும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இப்போ இளையவர்களுக்காக தங்கையோ தம்பிகள் இருந்தால் அவர்களுக்காக நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் சுபவீரங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. 18ஆம் தேதிக்கு பிறகு நீசமடைந்திருக்கின்ற சுக்கிர பகவான் நீசம் தெளிவாகி எட்டிலே ஆட்சி பெறுவார். அவர் ஆட்சி பெறுகிறது எட்டிலே ஆட்சி பெறுவது என்பது நல்ல விஷயம்தான். அவர் சொந்த வீட்டிலே இருப்பதினால் இளையவர்கள் இளைய சகோதர சகோதரி மூலம் வாழ்வில் அவர்கள் வளம் கட்டாயம் காண்பார்கள் என்பது தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்தில் 5லும் பிறகும் அவர் 6லும் மாத கடைசியில் 23ஆம் தேதிக்கு பிறகு அவர் 7லே உச்சமடைவார். அவர் 5லே இருக்கக்கூடிய காலமானாலும் சரி, பிறகு 23ஆம் தேதி வரை அவர் 6லே இருப்பார். 4 கூடியவர் 6லே 6 கூடிய சூரியனுடன் இருந்து 12லே இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை பார்க்கின்ற காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கள் உடல்நலத்திலும் 1ஆம் வீட்டிற்கு சொன்னது போல் உடல்நலத்திலும் கவனம் தேவை. படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் சற்று மந்தமாகவும் கவனச்சிதறல்களுடன் இருப்பார்கள். அவர்களும் விழிப்புடன் இருக்க வேண்டும். குறிப்பாக உங்கள் தாயினுடைய நலத்தை கூடுதலான தாயினுடைய உடல்நலமோ தந்தையினுடைய உடல்நலமோ கூடுதலான கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். அவர் உடல்நலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வரலாம். அக்கம் பக்கத்து விரோதம் வரலாம். வண்டி வாகனம் செல்லும்போது நிச்சயமாக எச்சரிக்கும். இரவு பயணங்கள் 100% நீங்கள் தவிர்ப்பது நல்லது. காரணம், ஒரு பக்கம் 6 கூடியவர், ஒரு பக்கம் விரையாதிபதி, 4 கூடியவரை பார்த்தால் நிச்சயமாக இந்த கோச்சாரம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தலைவலியை கொடுக்கும் என்பதால் சொந்த ஜாதகத்தில் 4ஆம் வீட்டிற்கு சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மட்டும் பிரச்சனை இருக்காது. மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு அந்த சாரல் வரும் என்பதால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாத பிற்பகுதியில் 23ஆம் தேதிக்கு பிறகு அவர் 7லே உச்சமடைந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பார்வை வாங்குவதனால் தர்ம கர்மாதிகளுடைய பார்வை அவருக்கு முழுமையாக கிடைப்பதனால் மாத பிற்பகுதியில் 23ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் 4ஆம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக உங்களை தழுவிக்கொள்ளலாம். ஆக மாத முற்பகுதியில் எதிலும் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். மீனராசிக்கு 5 குடையவர் கடகம், அதனுடைய அதிபதி சந்திரன், அவர் 4 கிரகம். 5ஐ வைத்து பார்க்கும்போது பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு இந்த மாதம் கட்டாயம் சுபவிரயம் வந்தே தீரும். அது சுபவிரயமாக இருக்கலாம். சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி 5ஆம் வீட்டிற்கு பாதகமாக இருந்தால் பிள்ளைகள் வகையில் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் சங்கடங்களும் ஒரு சில பிள்ளைகள் மூலமாக வைத்திய செலவுகளும் வரலாம் என்பதே அடிப்படை விஷயம். அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். மாத பிற்பகுதியில் 23ஆம் தேதிக்கு பிறகு பிள்ளைகள் வகையில் பலவிதமான நன்மைகளும் ஒரு சில யோகங்களும் அவருடைய வாழ்வின் மூலமாக வளங்களும் வசந்தங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உண்டாகும். அதாவது பிள்ளைகள் தனது சொந்த முயற்சியிலே வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கை மூலமாக வளர்ச்சி அடைவார்கள். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அது மாத பிற்பகுதி நடக்கக்கூடிய சம்பவங்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் 6இலே ஆட்சி பெற்று சனியினுடைய பார்வையும் இருக்கின்றது. உடனும் புதனும் இருக்கின்ற காரணத்தினால் 6ஆம் வீட்டின் மூலமாக போட்டியோ போராமையோ தொல்லைகளோ இருக்கலாம். அது உங்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கலாம். கூடுமான அளவுக்கு நீங்கள் எந்த வகையிலும் எந்த விஷயத்திலும் தலையிடாமல் இருப்பதே அதற்குண்டான பரிகாரங்களாகும். அதாவது எந்த வகையிலும் புது முயற்சிகளை தவிர்ப்பதும் நல்லது. மற்ற விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதை நிச்சயமாக நிறுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடையவர் புதனாகின்றார். அந்த புதன் ஆரம்பத்தில் 5இலே, 4ஆம் தேதிக்கு பிறகு அவர் 6இலும், பிறகு மாத கடைசியில் 23ஆம் தேதியிலிருந்து அவர் 7 உச்சமடைந்து தர்ம கர்மாதி யோகங்களுடைய கொடுக்கக்கூடிய குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் அவர் வாங்குவார். ஆக 23ஆம் தேதி வரை கணவன் மனைவி விஷயத்திலும் சரி, மற்றவர்கள் விஷயத்திலும் சரி நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வரலாம், சண்டை சச்சரவுகள் வரலாம். எதுவுமே இல்லாமல் ஒற்றுமையாக இருந்தால் ஏதோ ஒரு வகையில் உடல்நலம் பாதிக்கலாம், அது பொருளாதாரம் கெடலாம். சரியான வேலையில் இருப்பவர்களுக்கு வேலையில் தலைவலி இருக்கலாம், நீங்கள் நினைத்த அளவுக்கு வேலை கிடைக்காமல் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் ஏழாம் வீட்டு அதிபதியும் களத்திரக்காரன் சுக்கிரனும் சரியாக இல்லாத காரணத்தினால், வலிமையாக இல்லாத காரணத்தினால் பாதிப்பு அடையலாம் என்பதே உண்மை. 23ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலுமே மாறும், சரியாகும். இந்த 23ஆம் தேதி வரை ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகளும் பலருக்கு உருவாகலாம். 23ஆம் தேதிக்கு பிறகு 7 கூடிய புதன் 7 உச்சமடைவார். தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு செவ்வாய் பார்வையை வாங்குவார். 7 இருக்கக்கூடிய சுக்கிரனும் 18ஆம் தேதிக்கு பிறகு தான் சொந்த வீட்டிலே துலாத்திலே ஆட்சி பெறுவார். அப்போது நிலைமை சீராகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம், அரவணைப்பு என்று எல்லாமே நடக்கும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் ஒரு பக்கம் ஏழரை சனி இருந்தாலும் 23ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய முயற்சிகளும் வெற்றி அடைவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடிய சுக்கிரன் அவர் ஆரம்பத்தில் 8க்கு 12 இருப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடுகேடுகள், வம்பு வழக்குகள், சங்கடங்கள் நிச்சயமாக உங்களை பாதிக்காது. 18ஆம் தேதிக்கு பிறகு அவர் 8இல் ஆட்சி பெற்றாலும் எந்த விதமான சங்கடங்களும் பெரிதாக உங்களுக்கு வராது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு செவ்வாய் ஆவார். அவர் 4ஆம் வீட்டில் இருக்கின்றார். யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் செவ்வாய் வீட்டை பார்ப்பதினால் தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. 10ஆம் வீட்டை செவ்வாய் பார்க்கின்றார்கள். ஒருவர் வீட்டை ஒருவர் மாற்றி பார்ப்பதும் தர்ம கர்மாதி யோகம்தான். அதனால் 16ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் வீட்டின் மூலமாக தந்தையாலும் தந்தை உறவுகள் மூலமாகவும் ஏதோ ஒரு சில நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் காத்திருக்கும். ஆரம்பத்தில் அதை எதிர்பார்க்க முடியாது. மாத பிற்பகுதியில் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமோ அல்லது புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமோ ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் மூலமாக மன அமைதி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கட்டாயம் உருவாகும். பணமே இல்லாதவர்கள் கூட நண்பர்கள் மூலமாக ஆன்மீக சுற்றுலாவுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உருவாகும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 10ஆம் வீட்டு அதிபதி தனக்கு 6இலே 3இலே மறைந்திருக்கின்றார். ஆனால் 10ஆம் வீட்டை செவ்வாய் பார்ப்பது நன்மையை தரும். தொழிலதிபர்களும் சரி, மற்ற பணியில் இருப்பவர்களும் சரி, நிச்சயமாக உங்களுடைய வேலையில் முழு கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் அவப்பெயர்கள் உண்டாகும், மேலதிகாரிகளுடைய தொந்தரவும் உண்டாகும். பணியில் இருப்பவர்கள் நிச்சயமாக தர்மத்துக்கும் சட்டத்துக்கும் உட்பட்டு செய்யவில்லை என்றால் இப்படிப்பட்ட கிரக சூழ்நிலையில் தேவையில்லாமல் வம்பில் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதால் முழு கவனத்துடன் நீங்கள் பணியில் இருக்க வேண்டும். தொழிலதிபர்களுக்கும் அதே நிலைமைதான். உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் ஒவ்வொரு வேலையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டும். மற்றவர்களையும் நம்பிவிட்டால் தேவையற்ற தவறுகள் நடக்கும் என்பதில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 12இலே மறைந்து ஆறுக்குடிய சூரியனுடைய பார்வை பார்ப்பதனால் மூத்த சகோதரர் வகையில் சங்கடங்களோ விரோதங்களோ வரலாம். தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கூடுமான அளவுக்கு விட்டு கொடுத்து செல்வதுதான் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு வழியாகும். இல்லை அமைதியாக இருந்து விட வேண்டும், இல்லை ஒதுங்கிவிட வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடவர் சனி பகவான் ஆகிறார். அவர் வக்கரத்தில் இருப்பதினால் நடக்கக்கூடிய தேவை செலவுகளெல்லாம் தேவையற்ற விரய செலவுகளாக இருக்கும் என்பதால் கூடுமான அளவுக்கு விரய செலவுகளையும் இரவு பயணங்களையும் நிச்சயமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதே அடிப்படை விஷயங்களாகும். ஆக மீன ராசிக்கு september மாத பலன் மாத முதலில் காட்டிலும் மாத பிற்பகுதியில் பல விதமான நன்மைகளும் மனம் சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வுகளும் நடக்கலாம். இருந்தாலும் நீங்கள் தெய்வ வழிபாட்டினை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அந்த தெய்வ வழிபாடு என்பது தெய்வ வழிபாட்டின் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் மூலமாக நீங்கள் கவனித்துக்கொண்டு நிச்சயமாக அதை செயல்பட்டால் பெரிய சங்கடங்கள் எதுவும் இல்லாமல் சாதனை நீங்களும் படைக்கலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். மீனராசிக்காரர்கள் ஸ்ரீ விநாயக பெருமானையும் ராமானுஜரையும் துர்க்கையம்மனையும் வழிபடுவது மிக மிக அவசியமாகும். சனிக்கிழமை தோறும் விரய சனிக்காக ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை வாங்கி சாற்றி வரவும். ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டம் பாராயணமும் செய்யலாம். மகான்களுடைய ஜீவசமாதிக்கு சென்று வழிபடுவது அளவற்ற பலன்களை தரும். முடிந்தவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு சென்று வரலாம். இல்லையென்றால் அந்த தெய்வ திருவுருவப் படத்தை வைத்து வீட்டில் நெய் தீபம் ஏற்றலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.